இந்த மாதிரி சிமெண்ட்டை ஆற்று போகிறது, ஓதம் காக்கிறது, பாத்ரூம் சுவர் லீக்கேஜு, இந்த மாதிரி வந்து வென்டிலேஷன் பிரச்சனைலாம் நிறைய இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது. அதெல்லாம் ஈஸியாக எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கலாம். எப்படின்னாக்கா எஸ்பிஆர் கெமிக்கல் அடிக்க போகிறோம். இதில் எஸ்பிஆர் வந்து அல்ட்ராடெக்கில் கிடைக்குது. அல்ட்ராடெக்கு, ஏஷியனு, பெர்ஜரு, நெரோலக்கு, இந்த மாதிரி டாக்டர் ஃபிக்ஸடு நிறைய கம்பெனி நிறைய பேர் அந்த மாதிரி கிடைக்குது. அதெல்லாம் வாங்கி ஒரு லிட்டர் கெமிக்கல், ஒரு லிட்ரு வாட்ரு, ஒரு லிட்ரு ஒரு கிலோ சிமெண்ட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. மூணுத்தையும் வந்து ஒன்றா நல்லா கரைச்சிருங்க. கரைச்சிட்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடு போடுங்க. ரெண்டு கோடு போட்டு நல்லா கேப் விடுங்க, காய விடுங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய பெரிய கேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து ஜேகே பட்டி வச்சுருங்க. ஜேகே பட்டி இல்லை பிர்லா பட்டி வைங்க, வேறு எந்த பட்டியும் இதில் வைக்காதீங்க. பட்டி வச்சு நல்லா காய விட்டுட்டு ஒரு ரெண்டு கோடு பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு ஃபுல்லாக ப்ரைமர் போடுங்க. ப்ரைமர் போய் பார்த்தீங்கன்னா எச்டிஆர் ப்ரைமர் யூஸ் பண்ணுங்கள். டேம் ப்ரூஃப்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் ப்ரைமர் யூஸ் பண்ணுங்கள். நார்மல் ப்ரைமர் யூஸ் பண்ணி நல்லா அடிச்சுட்டு அதுக்கும் கேப் விடணும். கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எமல்ஷன் வந்து இன்டீரியர் எமல்ஷன் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மறுபடியும் வந்து இதே பிரச்சனை கொண்டாந்து விடும். எக்ஸ்டீரியர் எமல்ஷன் யூஸ் பண்ணுங்க. எக்ஸ்டீரியர் எமல்ஷனில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை இல்லை. எக்ஸ்டீரியர் நல்லா பெஸ்ட்டான ஒரு எமல்ஷனாக சூஸ் பண்ணி அதில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு கோடு போடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏஷியனில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அஃபெக்ஸும் அல்டிமாவும் நல்லாயிருக்கும். அதை வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் யூஸ் பண்ணுங்க. தாராளமாக யூஸ் பண்ணலாம் exterior emulsion. Interior interior emulsion மட்டும்தான் வந்து எக்ஸ்டீரியரில் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.